ஹalleluya. விண்ணுக்கோ மண்ணுக்கோ சொந்தக்காரன் நீர்தானே, உம்மையன்றி யாரும் இல்லையே இந்த உலகிலே, உம்மையன்றி யாரும் இல்லையே. விண்ணுக்கோ மண்ணுக்கோ சொந்தக்காரன் நீர்தானே, உம்மையன்றி யாரும் இல்லையே இந்த உலகிலே, உம்மையன்றி யாரும் இல்லையே. நான் பார்க்கும் சூரியனும் நான் பார்க்கும் சந்திரனும் உமது கரத்தின் கிரியைகள் தானே. நான் பார்க்கும் சூரியனும் நான் பார்க்கும் சந்திரனும் உமது கரத்தின் கிரியைகள் தானே. எனக்கென்று பூமியில எதுவும் இல்ல, எனக்கென்று பூமியில எதுவும் இல்ல, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மையன்றி யாரும் இல்ல, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மையன்றி யாரும் இல்ல, உம்மையன்றி யாரும் இல்ல, உம்மையன்றி யாரும் இல்ல. விண்ணுக்கோ மண்ணுக்கோ சொந்தக்காரன் நீதானே, உம்மையன்றி யாரும் இல்லையே இந்த உலகிலே, உம்மையன்றி யாரும் இல்லையே. என் தாயின் கருவினிலே உருவான நாள் முதலாய் உமது சார்பாக பூமியிலே விழுந்தேனே. என் தாயின் கருவினிலே உருவான நாள் முதலாய் உமது சார்பாக விழுந்தேனே. அன்று முதல் இன்று வரை ஆதரித்த தெய்வமல்லோ, அன்று முதல் இன்று வரை ஆதரித்த தெய்வமல்லோ, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மையன்றி யாரும் இல்ல, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மையன்றி யாரும் இல்ல, உம்மையன்றி யாரும் இல்ல, உம்மையன்றி யாரும் இல்ல. விண்ணுக்கோ மண்ணுக்கோ சொந்தக்காரன் நீதானே, உம்மையன்றி யாரும் இல்லையே இந்த உலகிலே, உம்மையன்றி யாரும் இல்லையே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.